வணக்க நண்பர்களே ஒரு நடு காடு ஆள் இல்லாத காடு அந்த காட்டில் ஒரு இளைஞன் ஒருத்தன் நடந்து போயிட்டு இருக்கான் அப்போ ஒரு நாவல் பழ மரத்தை பார்த்துட்றான் அந்த மரத்தை பார்த்த உடனே அதுல பழங்கள் நிறைய காய்ச்சி தொங்கிட்டு இருக்குது சரி இன்னைக்கு நாவல் பழத்தை ருசி பார்த்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மரத்தை மேலே ஏறி சில பழங்களை பறித்து தின்னு இருக்கான் அப்போ என்ன பண்ணுதுன்னா கிளையோட உச்சியில வந்து பார்த்தீங்கன்னா மரத்தோட உச்சியில கொஞ்சம் நல்லா வாசனை வீத்து வீசுது இவன் சாப்பிட்ட பழங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செங்காயா சாப்பிட்ருக்கான் நல்ல பழுத்த பழம் வந்து உச்சியில் இருக்குது அந்த பழத்தை எப்படியாவது வந்து பறித்து சாப்பிட்றணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் முல்ல முல்ல மேலே ஏறி உச்சி கிளைக்கு போயிட்டு அந்த பழத்தையும் பறிச்சு தின்னுடுறான் கீழே இறங்கும் போது என்ன ஆகுதுன்னா அந்த ப கிளை வந்து ஒடிஞ்சிக்குது ஒடிஞ்சி கீழே இருக்கிற ஒரு கிளைய பிடிச்சி தொங்க ஆரம்பிச்சிடுறான் தலை கீழே தொங்குறான் அதுவும் கண்ணை முடிச்சு பார்த்தா கீழே ரொம்ப தூரம் இருக்குது இந்த பார்த்த உடனே நம்ம ஆளுக்கு பயம் வந்துருச்சு அந்த இளைஞனுக்கு என்னடா அது நம்ம மாட்டிக்கிட்ட மாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து ஏற்கனவே தொங்கிட்டு இருக்கிற இவனுக்கு கீழே தரையை உடனே இன்னும் பயம் அதிகமாயிடுச்சு உடனே என்னை காப்பாத்துங்க என்னை காப்பாத்துங்கன்னு சொல்லி கத்த ஆரம்பிச்சிடுறான் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த வழியாக ஒரு பொண்ணு நடந்து இருக்குது உடனே இருந்தோ சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு மரத்துக்கிட்ட இருந்தால் சத்தம் கேட்குதுன்னு சொல்லிட்டு மரத்துக்கிட்ட போகிறாங்க அப்போ இவன் வந்து தொங்கிகிட்டு இருக்கிறதா பார்த்து பார்க்குது அந்த பொண்ணு உடனே வந்து பார்த்தீங்கன்னா என்னை காப்பாற்றுங்க என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கத்துறான் கண்ணை முடிக்கிட்டு தான் கத்துறான் அப்போ கூட சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு யோசித்து பார்த்துட்டு கீழே கிடந்த ஒரு கல் எடுக்குது கல் எடுத்து அவன் மேலே எரிஞ்சிடுது உடனே வந்து அவன் முழிச்சு பார்க்குறான் உடனே வந்து முழிச்சு பார்த்தோடனே ஏமா உன்னை நான் காப்பாத்தன்னு சொன்னேன் நீ என்னடனே என் மேலே கல் எரிஞ்சிடுறீ எனக்கு ஏற்கனவே வந்து பயத்தில் இருக்கேன் நீ வேறைய கல் எரிஞ்சு என்னை இன்னும் பயமுடுத்துறியா வந்தானே வச்சுக்கேன் அவனை என்ன பண்ணுவேனே தெரியாது போய்டு ஒழுங்கா அப்படின்னு சொல்லி வந்து திட்டுறான் அந்த பொண்ணு உடனே அந்த பொண்ணு மறுபடியும் என்ன பண்ணுதுன்னா திருப்பி வந்து ஒரு கல் எடுத்து மறுபடியும் வந்து அடிக்குது அவன் மேலே மறுபடியும் போய் விட்டுருது பட்டுறது உடனே வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு இன்னும் சமக்கவும் வந்துடுது வழியில் உடனே வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்குன்னா ஆத்திரம் வந்தவொடனே திட்ட ஆரம்பிச்சிடுறான் ஏமா அவனுக்குலாம் அறிவே இல்லை நானே உயிர் போகிற நிலைமையில தொங்கிகிட்டு இருக்கேன் நீ என்னடானா என் மேலே திருப்பி திருப்பி கல் எரிஞ்சிகிட்டு இருக்க அவ்வளோதான் அவனுக்கு ஒழுங்காக போயிடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து திட்டுறான் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு மறுபடியும் என்ன பண்ணுதுன்னா மறுபடியும் ஒரு கல் எடுத்து மறுபடியும் வந்து அடிக்குது மறுபடியும் அவன் மேலே பட்டவனையே அவனுக்கு சரியான கோபம் வந்துருச்சு கோவம் வந்த உடனே ரொம்ப முயற்சி பண்ணி அவன் வந்து என்ன பண்ணிடுறான்னா ஒரு கிளையை பிடிச்சி தொங்கி அப்படியே பலமாக பிடிச்சிக்கிட்டு அப்படியே கீழே வந்துடுறான் கீழே வந்தால் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னல இப்போ உடனே என்ன பண்ண பாறான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே திட்டிகிட்டே கீழே இறங்குறான் உடனே வந்து ஏன் இப்படி செஞ்ச நான் அவன்கிட்ட உதவி தானே கேட்டேன் என்ன எதுக்கு கல்லால் அடித்த அப்படின்னு சொல்லிட்டு வந்து உடனே திட்டுறான் அந்த பொண்ணை உடனே அந்த பொண்ணு வந்து அமைதியாக ஒரு நிமிஷம் யோசித்து பார்த்துட்டு சிரிக்குது சிரிச்சு பார்த்துட்டு நான் உனக்கு உதவி தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்றான் உடனே வந்து சொல்லும்போது இளைஞனை வந்து திருன்னு வந்து முழிக்கிறான் என்னமா சொல்கிறேன் நீ எனக்கு உதவி செஞ்சிய நீ என்ன பண்ண எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த பொண்ணை கிடைக்கும் போது நான் உனக்கு வந்து உதவி தான் செஞ்சேன் முதல்ல வந்து நான் வந்து இங்கே சத்தம் கேட்குதுன்னு சொல்லிட்டு மரத்து கீழே வந்து பார்த்தேன் நீ மேலே தொங்கிகிட்டு இருந்தேன் அப்போ கண்ணில் பயம் தெரிஞ்சிது அந்த பயத்தில் வந்து பார்த்தின்னா உன்னோட மூளை வந்து வேலை செய்யல நான் வந்து கல்லை ஏறிய ஆரம்பித்தோடனே உன்னுடைய பயம் போயிடுச்சு உனக்கு கோபம் வந்துருச்சு அப்போ நீ என்ன பண்ண என்னை எப்படியாவது வந்து தாக்கணும் என்னை வந்து அசிங்கப்படுத்தணும் என்னை திட்டணும் அப்படின்ற ஒரு வெறி உன் மனசுக்குள்ள ஆரம்பிச்சிருச்சு அதை வச்சு நீ என்ன பண்ண உடனே யோசிக்க ஆரம்பிச்சு கிளைய பிடிச்சி நேராக ஒன்னை நீ காப்பாற்றிக்கிட்டு கீழே இறங்கிட்ட அப்போ வந்து உன்னை ஒன்னாலேயே காப்பாற்ற முடியும் அப்படின்ற உனக்குள்ள இருக்கிற அந்த அறிவை கல்லை எரிஞ்சு நான் தான் வெளியில கொண்டு வந்தேன் உன்னோடைய பயம் உன்னை கண்ணை உன்னோட கண்ணை வந்து மறைச்சிருச்சு அதுலேருந்து உன்னா தசை திருப்பின அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து அங்க இருந்து போயிடுச்சு பயம் வந்து ஒருத்தனை வந்து திடுதுப்புன்னு வந்து முட்டாளாக்கிடும் பயத்துல என்ன செய்யறன்றத வந்து அவனுக்கு தெரியாம போயிடும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஸ்டோரி கண்டிப்பா இது வந்து ஒரு அருமையான ஸ்டோரி ஏன்னா அந்த நேரத்தில் அவனுக்கு அதை செய்யணும்னு சொல்லிட்டு வந்து தோணலை சரி நமக்குள்ளே வந்து தைரியம் இருக்குது அதனால் இன்னொரு கிளையை பிடிச்சி நம்ம கீழே இறங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் அவன் வந்து அவன் என்ன பண்ணா பயத்தில் கத்த ஆரம்பிச்சிட்டான் ஐயோ என்னை காப்பாற்றுங்க காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு கல் விட்டு எரியவும் அந்த பயத்தெல்லாம் வந்து மறந்து போயிட்டு கோவத்தில் அப்படியே தன்னை வந்து காப்பாற்றிட்டு கீழே இறங்கிட்டான் ஸோ அதுதான் வந்து இங்கே மெயின் பொருளாக வச்சிருக்குது இந்த வீடியோ பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும் வணக்க நண்பர்களே